நாட்டுல ஆன்மீக ஜோதிட நம்பிக்கை பெருகி இருக்கா? அப்படிதான் தெரியுது பாக்குறதுக்கு.
30 வருஷமா நான் ஜோசியம் பார்க்குறேன்னா அந்த 30 வருஷ கிளைண்ட்டும் எனக்கு தொடர்ச்சியாக இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க.
இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே எவ்வளவு தூரம் ப்ரெடிக்ட் பண்ணலாம்?
ஜனனகால ஜாதகம் ஒருத்தரது கரெக்டாக நம்ம எடுத்தா ஸ்வாட் சுவாமிகள் அவர் இப்போ யாருன்னா பிரபலம். இதில் ராஜேஷ் சார் தான், நடிகர் ராஜேஷ் தான் ஸ்வாட் சுவாமிகளாக இருந்தார்.
ஓ ஓ
எங்களுக்கு தான் கடைசி மாஸ்டர் அவர்.
சூப்பர் சார், இது புது தகவல். சில ஜாதகத்தை பார்த்துட்டு எப்படா இதை சொல்றது அப்படின்னு நீங்க திகைச்சு நின்ன தருணங்கள் உண்டா?
அது நிறைய வரும்.
ம் ம் ம்
ஜோதிடனுக்கு வந்து நிறைய பேரை பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஒரு நாளும் மனசுல ஒரு வருத்தம் இருக்கும், ஒரு ஒரு நாளும் மனசுல ஒரு சந்தோஷம்.
ம் ம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம யதார்த்த jothidar shelvi ஐயா கூட இருக்கிறோம். இன்னைக்கு நாட்டில் ஆன்மீகமும் ஜோதிடம் சார்ந்த நம்பிக்கையும் ஏராளமானவர்களுக்கு இருக்குது. ஏராளமானவர்கள் யூடியூப் மூலமும் இல்லை பத்திரிகைகள் மூலமும் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடங்களிலெல்லாம் நம்ம shelvi ஐயாவை பலரும் நம்ம பார்த்துருப்போம். இன்னைக்கு ஐயா கூட ஒரு நல்ல ஒரு உரையாடலை செய்யலான்னு இருக்கோம். தொடங்குறதே நம்ம ஆன்மீக ஜோதிட நம்பிக்கைகள்ல இருந்து தொடங்குவோம். ஐயா வணக்கம்.
நமஸ்காரம் ஐயா.
ஐயா, இப்போ நாட்டுல ஆன்மீக ஜோதிட நம்பிக்கை பெருகி இருக்கா? அப்படிதான் தெரியுது பாக்குறதுக்கு.
ஒன்று மீடியா வளர்ச்சி, அடுத்தது கைக்குள்ள மீடியா வர்றது.
ம் ம்
ஒரு காலத்தில் பிரிண்ட் மீடியா இருந்தது, அப்புறமா டிவி இருந்தது.
ம் ம்
டிவியில் எல்லாரும் போயிட்டு டெய்லி பேச முடியாது.
ம்
டிவியில் வந்து ஒரு சில டிவியில் தான் அந்த ஜோதிடம் ஆன்மீகத்துக்குன்னு ஒரு மதிப்பு, மற்றபடி சினிமாக்கும் சீரியல்களுக்கு தான் முக்கியத்துவம்.
கரெக்ட். ம் ம்
இப்போ வந்து இந்த டிஜிட்டல் வந்த பிறகு கைக்குள்ளே இருக்கிற டிஜிட்டலில் பெரிய மரியாதை.
கரெக்ட்.
அதில் யூடியூப்ஸுன்றது ஒன்று கண்டுபிடிச்ச பிறகு பல தரப்பட்ட மக்கள்கள் ஆன்மீக சிந்தனைகள், அதே போல் வந்து உணவு சிந்தனைகள், அப்புறம் சுகாதார சிந்தனைகள், அப்புறமா நீங்கள் நேச்சுரோபதி, கால் பெடிக்கூரை பற்றி, மேனிக்கூரை பற்றி, ஃபேஷியலை பற்றி, இதெல்லாம் வந்து இன்ஸ்டாலாம் பார்த்தீங்கன்னா மில்லியன் கணக்கில் ஓடுது இன்னைக்கு.
ம் எல்லாம். ம்
அதுபோல் ஆன்மீகம்ன்றது தேடல்ன்றது எந்த காலத்திலிருந்து இருந்தது. லட்சக்கணக்கான கூட்டம் வந்து திருச்செந்தூர்லேருந்து எல்லாமே வந்து நமக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து 50 வருஷமாக, நமக்கு தெரிஞ்சதா 40 வருஷமாக இருக்கலாம்.
ஓகே.
80ஸ்லேருந்து நமக்கு நினைவு தெரிஞ்சதுன்னா அந்த 80ஸ்லேருந்து இந்த கூட்டங்கள் வந்து எங்கேயுமே குறைச்சது.
கரெக்ட்.
இப்போ அது வந்து இப்போ நமக்கு வந்து விஷுவலாக பார்க்கறச்சு பிரமிப்பாக இருக்கு.
ம் கரெக்ட்.
அப்போ வந்து ஒரு டெய்லி பேப்பரில் காலையில் ஏதோ ஒரு ஃபோட்டோ வரும்.
கரெக்ட்.
அந்த ஃபோட்டோவை நம்ம பார்த்துட்டு அதை கடந்து போயிடுவோம். இந்த ஃபோட்டோவில் வர நியூஸை வந்து சிலர் ஆன்மீக பிரியர்கள் மட்டும்தான் படிப்பாங்க, மற்றவங்களாம் வேறு சினிமா செய்திகளுக்கு போயிடுவாங்க, சிலர் அரசியல் செய்திகளுக்கு போவாங்க.
புரியுது. கரெக்ட்டு. கரெக்ட்டு.
எல்லாமே வந்து மீடியாவுடைய டெவலப்மெண்ட்டு வளர்ச்சி தான்.
ம். ஓகே.
அதில் வந்து இந்த காலத்தில் வந்து மக்களுக்கு வந்து பெரும் சுமைகள் வந்து டூ மச் கமிட்மெண்ட்ஸ் எல்லோருக்கும். ஒரு குடும்பத் தலைவனாக இருக்கிறதுக்கு, குடும்பத் தலைவியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிள்ளைகளுடைய படிப்புக்கே பெரிய சுமையாக இருக்குது.
கரெக்ட்.
அந்த காலத்தில் வந்து நம்மெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தோம். கவர்மெண்ட் ஸ்கூலில் உங்களுக்கு எல்லாமே இலவசம்.
ஆமா.
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் 2 ரூபாய் தான் ஃபீஸ் இருக்கும்.
அவ்வளோதான். கரெக்ட்.
யூனிஃபார்மும் அங்கேயே கிடச்சிருவோம்.
ம்.
இல்லைன்னா வசதியான பசங்கன்னா அவங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க.
கரெக்ட்.
ஸ்கூல் பக்கத்துலேயே கடை இருக்கும். வருஷத்துக்கு 4 செட்டு தான் வாங்குவோம்.
ஆமா.
அந்த 4 செட்டு கிளியிற வரைக்கும் போட்டுட்டு இருப்போம்.
கரெக்ட்.
இப்போ வந்து சாதாரண மினிமைஸ்டு ஸ்கூலே வந்து 80,000 1 லட்சம் பர் இயருக்கு வாங்குறாங்க.
ம். ஆமா.
சில ஸ்கூலுங்க 20 லட்சம் வாங்குறாங்க, அது வேற.
ம், ம், ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு கமிட்மெண்ட்டுனால மனிதனுக்கு வந்து எப்பயுமே அந்த தெய்வத்தை தான் ஏதாவது காப்பாற்றணும் ஒரு நம்பிக்கை.
ம்.
அது இல்லாமல் கடன்னால பெரிய பிரச்சனை. அந்த காலத்துக்கு மாதிரி இப்போ நோய் வந்து அப்போ கிடையாது. நோய் இருந்தது, ஆனால் எல்லாத்துக்கும் இந்த அளவுக்கு மாதிரி வளர்ச்சினால போயிட்டு காலையில் போனோம்னா பிளட் டெஸ்ட் எடுத்தோம்னா படுக்க வச்சு மறுநாள் ஆப்ரேஷன் கிப்ரேஷன்லாம் கிடையாது.
ம்.
அப்போல்லாம் சிவப்பு மருந்து, சிவப்பு மிக்சரு, பச்சை மிக்சரு, ஆரஞ்சு மிக்சர் தான்.
ஆமா, ஆமா. தானா ஆன மாத்திரை.
நீங்கள் எம்பிபிஎஸ்சில் போனால் அதுதான் இருக்கும்.
ம்.
அதே போல் அதிகபட்சமாக கால்பால் இருக்கும்.
ஆமா.
இதை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து இருப்போம்.
Correct, correct.
அசிடிட்டிக்கு ஓம வாட்டர் தான் ஒரே இது.
கரெக்ட்டு.
நாட்டு மருந்து கடையில் ஓம வாட்டர் கிடைக்கும், இல்லைன்னா ஓமத்தை வச்சு வீட்டில் பண்ணுறது.
கரெக்ட்டு.
இப்போ தான் வந்து உங்களுக்கு டோலோ 650 ஆரம்பித்து பேண்டிலேருந்து ரேசோடியிலேருந்து அந்த டியிலேருந்து எல்லா டியும் இருக்குது.
ஆமா. ஆமா, ஆமா.
இப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு பயமாகவே இருக்குது.
<laughs>
ஸோ இது போல் வளர்ச்சிகள் நீங்கள் வந்து அதில் தான் இந்த டிஜிட்டல் வளர்ச்சி புரட்சிகளை ஏற்படுத்தியிருக்கு.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லா ஃபீல்டும் வளர்ந்துருக்கு. அப்படி தான் நான் கொண்டு வருவேன்.
கரெக்ட்டு. ம்.
ஆன்மீகம் வந்திருக்கு.
ம், ம், ம்.
வீட்டில் பண்ணுற ப்ராடக்ட் வச்சு முயல் என்னன்னு சொன்னால் கூட அது பில்லியன் மில்லியன் கணக்கில் மக்கள் பார்க்குறாங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
வீட்டுக்குள்ளே வந்து ஒரு இது பதப்படுத்த கறி அரைச்சி விற்கிறாங்க, ஒரு லேடி பண்ணுறாங்க, அது அவ்வளோ பேர் வாங்குறாங்க.
ம். கண்டிப்பா.
மஞ்சத்தூள் வாங்குறாங்க, குங்குமம் வாங்குறாங்க.
ம்.
ஆன்லைன் மார்க்கெட்டிங் இன்னைக்கு வந்து உலக லெவலில் ட்ரெண்டிங்காக இருக்கிறது.
நிச்சயமா. ம்.
மக்கள் தேடுகிறார்கள், ரிவ்யூஸ் பார்க்குறாங்க. ரிவ்யூஸில் வந்து அது ஃபுல்லாக பார்க்குறாங்க. ரிவ்யூஸை கூட முழுமையாக நம்புறதில்லை மக்கள்.
ம், ம், ம்.
அதில் வந்து எத்தனை இது இருக்குது, எத்தனை ஃபேர் இருக்குன்னுலாம் பார்க்குறாங்க.
ம்.
நல்ல குரூப் இது பார்க்குறாங்க.
கரெக்ட்.
எல்லாமே வந்து அது வாங்கி சரியில்லைன்னா அது கரெக்டாக சரியில்லைன்னு அந்த ரிவ்யூஸில் போட்டு அழித்தாலும் அவங்க சோசியல் மீடியாவில் அவர்களுக்கு பேசிக்கிறாங்க.
ம். கரெக்டு. ம்.
ஸோ இதெல்லாம் மக்களுக்கு வந்து இன்றைக்கி விழிப்புணர்வு எடுத்துடுச்சு.
அப்சல்யூட்லி.
எல்லாம் ஈஸி வேலை. அமெரிக்காவில் இருக்கவங்க எங்கேயோ தமிழ்நாட்டில் ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை பொடி வாங்கணும்னு நினச்சா வாங்க முடியுது.
ம். ம். நிச்சயமா.
ஸோ இதுதான் இந்த வளர்ச்சி. ஸோ எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி ஆன்மீகம் வந்து உங்களுக்கு பிரமிப்பாக தோணுது.
பிரமிப்பா தோணுது.
நான் வந்து எல்லா ஃபீல்டையும் தான் பிரமிப்பாக பார்க்குறேன்.
ம். Correct, correct.
ஏன்னா இதெல்லாம் நீங்கள் வந்து 10-15 வருஷத்துக்கு முன்னாடி எதுவுமே தெரியாத விஷயங்கள் தானே இப்போ பார்க்குறேன்
Correct, correct. Absolutely correct.
எல்லாமே. இப்போ ஒரு சோப்பு மேனுஃபேக்சரிங்லேருந்து தனியாகவே வாங்குறது, அது சில சோப்புகள்லாம் 300-400 ரூபாய் விற்றாலும் அதுவும் அவ்வளோ சேல்ஸ் ஆகுது.
புரியுது.
உமன் என்டர்பிரினர் இன்னைக்கு இந்த உலகத்தில் இவ்வளோ ராஜ்யம் பண்ணுறாங்கன்னா உலகம் முழுவதும் என்னை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல்.
ஆமா, ஆமா. நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
இந்த டிஜிட்டல் ஆன்மீகத்தை பெரிதாக வளர்த்திருக்கிறதா தான் நான் நம்புறேன்.
Super sir, super sir. இன்னைக்கு வந்து உங்களுடைய ரிவ்யூஸ் பார்க்கணும், உங்களுடைய பலன்களை பார்க்கணும், நீங்க என்ன சொல்றீங்கிறத கவனிக்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, பெரிய கூட்டம் இருக்கு. இந்த பயணம் எங்க இருந்து தொடங்கிச்சு?
திருவல்லிக்கேணி தான்.
ம்.
நான் வந்து மின்ட்டில் முதல் நாராயணன் தெருவில் தான் என்னுடைய பிறப்பு.
ஓகே.
முருகன் தேட்டர் பக்கத்து சந்து.
ஓகே.
என் தாயார் வந்து school headmistress, corporation higher secondary school.
okay. ம்.
என் தந்தையார் வந்து ஹைகோர்ட் வழக்கறிஞர்.
ஓகே.
பேசிக்காக என் தந்தையார் எல்லாருமே வந்து வேலூர் சேர்ந்தவங்க.
Okay, okay.
இங்கே வந்து மைக்ரேட் ஆகிட்டு இங்கே வந்துட்டாங்க.
ஓகே.
எங்கள் அம்மா இங்கேருந்து அந்த காலத்துலேருந்து கார்பரேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் மிடில் ஸ்கூலில் இருந்தாங்க. அப்புறமா ப்ரமோஷனில் வந்தாங்க. அப்புறமா தான் அந்த +2லாம் வந்தது. 10th வரைக்கும் இருந்தது.
ஆமா, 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 ஆமா.
அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் வந்து என்னோடய 8வது 9வது வயதில் நாங்கள் திருவல்லிக்கேணிக்கு வந்தோம்.
ஓகே.
ஈஸ்வரதாஸ் லாலா தெருவு தான், கோஷ் ஹாஸ்பிட்டலுக்கு எதிர் தெருவு.
ம், ம். ஓகே.
இந்த திருவல்லிக்கேணியில் தான் நமக்கு வந்து ஒரு புண்ணிய இடம் அது.
நிச்சயமா.
பார்த்தசாரதி கோயில், சுற்றி உங்களுக்கு வந்து எல்லாமே அக்ரகாரம், நிறைய கோயில்கள் இருக்கக்கூடிய இடம்.
ஆமா. ம், ம், ம். ம்.
அந்த பக்கம் திருவொற்றிசம்பேட்டை, இந்த பக்கம் காமகலா காமேஸ்வரி கோயில், அப்படியே அது எங்கள் திருவல்லிக்கேணியில் ஈஸ்வரதாஸ் லாலா தெருவில் முனீஸ்வரர் கோயில்.
ம். ம், ம். ம்.
அதை பற்றி அப்படியே வந்தீங்கன்னா அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சிங்கன்னா 100 கோயில் பார்க்கலாம் திருவல்லிக்கேணியில்.
ம், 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 ம்.
எல்லையம்மன் கோயில் இருக்குது, பார்த்தசாரதி கோயில் இருக்குது, குளத்தங்கர ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, ராமர் டெம்பிள் இருக்குது.
ம். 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 புரியுது.
அப்படியே நீங்கள் ஒரு ஒரு இடமா அப்படியே சுற்றிட்டு வந்தீங்கன்னா அப்படியே சுற்றுறதுக்குள்ளே எல்லாம் மயிலாப்பூர் வந்துடும்.
ம். கரெக்டு.
மயிலாப்பூரில் வந்து ராதாகிருஷ்ணன் ரோடு தாண்டாவே 5 சிவன் கோயில் இருக்குது, கபாலீஸ்வரர் கோயில் இருக்குது, சுற்றி சுற்றி கோயில்கள் தான், வெள்ளீஸ்வரர் இருக்குது, அப்புறமா ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர் இருக்குது.
ம், ம். ஆமா, ஆமா. Correct, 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 correct. ம்.
இது போல் ஒரே இடம்தான்.
ம்.
இது மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து இந்த லீவு நாட்களில் எல்லா பசங்களுக்கும் ஏதாவது பண்ணுவாங்க.
ம். ம்.
லீவு நாட்களில் ஜெயராஜன் என் நண்பர் இருந்தார்.
ஓகே.
என்னுடைய சீனியர், கலெக்டர் ஹையர் செகண்டரி ஸ்கூல் தான் நாங்கள்லாம்.
ம்.
என்னுடைய சீனியர் அவர்.
ம்.
அவங்க அப்பா பலராமன் சார்னு.
ஓகே.
திருவல்லிக்கேணியில் ஓஷ் ஹாஸ்பிட்டல் எதிரிலேயே அந்த பிஎஸ்எஸ் மருந்து கடைன்னு இருந்தது அப்போ. அது பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு 50 அடி தான் இருக்கும் பேப்பர் கடை.
ஓகே.
அந்த பேப்பர் கடையில் எல்லா புக்ஸும் எல்லாமே இருக்கும்.
ம்.
அந்த கடையை அந்த ஜெயராஜுடைய அப்பா கடை அது.
ம். ம்.
ஜெயராஜ் என்னுடைய சீனியர்னால எனக்கு நல்ல பழக்கம்.
ஓகே, புரியுது சார்.
அதனால் அந்த கடையில் தான் நான் போய் உட்காந்துட்டு இருப்பேன்.
ம்.
அப்போ வந்து எனக்கு பிடிச்ச புக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட புக்கு தான்.
எத்தனை வயசுலேருந்து?
இதெல்லாம் வந்து 14 வயசுலேருந்தே எனக்கு
சூப்பர், சூப்பர். ம்.
ஜோதிட புக்கு.
ம்.
அப்புறமா வந்து எங்களுடைய ஸ்கூலில் தான் கடைசியாக மாஸ்டராக இருந்தவர் தான் ஸ்வாட் சுவாமிவேல்னு பேர்.
ம்.
ஸ்வாட் சுவாமிவேல். அவர் இப்போ யாருன்னா பிரபலம். இதில் ராஜேஷ் சார் தான், நடிகர் ராஜேஷ் தான் ஸ்வாட் சுவாமிவேலாக இருந்தார்.
ஓ! ஓ! ஓ!
எங்களுக்கு தான் கடைசி மாஸ்டர் அவர். எனக்கு தான் என்னுடைய செக்ஷனுக்கு தான் கடைசியாக இருந்தது.
சூப்பர் சார், இது புது தகவல்.
ஆமாம், அவர் தான் இருந்தார்.
ஆ.
அவருடைய ஸ்பீச்செல்லாம் வந்து அந்த காலத்திலே வந்து அவர் ஆன்மீகம் இன்னைக்கு இப்படி ஆன்மீகத்தில் போயிருக்காரு.
ம். ம். ஆமா, ஆமா.
அப்போ வந்து அவர் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம்.
ஆமா, ஆமா.
அவர் வந்து உன்ன நம்பு நிறைய பேர்களுக்கு மாணவர்களுக்கு அந்த காலத்தில் பசிக்கிறதுக்கெல்லாம் ஸ்வாட் சுவாமிவேல் சார் மசால் தோசை வாங்கி கொடுப்பார்.
ம். ம். ம்.
அவர் துட்டை போட்டு.
ஓ! ம்.
அதே போல் துணிமணி வாங்கி கொடுப்பாரு நிறைய ஏழை மாணவர்களுக்கு.
ம். ம். ம்.
படிக்கிறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவார்.
ம்.
எல்லாரிடத்துலையும் அந்த காலத்திலேயே இப்போ எப்படி கனிவாக பேசுகிறாரு அப்படிதான். திடீர்னு ஒரு நாள் கன்னி பருவத்திலே உள்ள என்ட்ரி ஆகுறாரு.
ஆமா. ஐயோ! ம். ம்.
அப்போ எல்லா மாணவர்களுக்கும் ஒரு லஞ்ச் வாங்கி கொடுத்துட்டு தான் சென்ட் ஆஃப் எல்லாம் ஒரு கொடுத்தது.
ம்.
இன்னைக்கு கூட எங்களுக்கு ஒரு மலரும் நினைவுகளாக இருக்கக்கூடிய விஷயம்.
Super sir.
இப்போ அவரெல்லாம் இருந்த அந்த பள்ளியில் தான் நாங்கள் படித்தோம்.
ஓ!
அப்போ படிக்கிறச்சு தான் இந்த படித்த இந்த சமயத்தில் இதுவாக இருக்கும்.
ம்.
காலையில் பேப்பர் போடுறதெல்லாம் எங்கள் அம்மா திரும்பி இதுவாக இருக்கிறச்சு இந்த காலையில் பேப்பர் போடுறதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன்.
ம். ம். ம்.
பேப்பர் போடுறது 4 மணிக்கு எழுந்து இதெல்லாம் அந்த காலத்தில் கற்றுக்கினது.
ம். ம்.
ரத்னா கேப்பு வாசலில் லாட்ரி டிக்கெட் விற்றுது பேக்கெட் மணிக்கு.
ம். ஏ ஓ!
அப்போ வந்து இந்த ஸ்கூல் லீவ் வருது இல்லைங்களா, ஒரு 60 நாள் வரும்.
ம். ஆமா, ஆமா.
இந்த ஜெயராஜ் அவங்களுக்கு பிடபிள்யூடி இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ள பங்கடை உண்டு.
ம். ம். ம்.
அதில் இவங்களது ஒரு பங்கடை.
ஓகே. ம்.
லாட்ரி சீட்டும் புஸ்தகமும் அந்த பங்கடையில் வைப்போம்.
ம். ஓகே.
அந்த பங்கடையில் ஒரு நாளைக்கு உட்காந்தா 1 ரூபாய் 25 பைசா.
ம். ஏ
அந்த கணக்கு. அது பெரிய துட்டம்.
அந்த காலத்துல.
லாட்ரி டிக்கெட்டுக்கு 10 பைசா கமிஷன் வரும், 1 ரூபாய்க்கு.
ம், ம், ம். பரவால்ல. ம்.
அப்போ உட்காந்துருக்கச்ச நமக்கு பொழுது போகாது.
ம்.
அப்போ நம்ம புஸ்தகம் தான் படிப்போம்.
ம், ம், ம்.
பால ஜோதிடத்துலேருந்து ஜோதிட புக்கெல்லாம் அப்போ நிறைய வரும்.
ம். ஆமா.
அந்த புக்குங்கெல்லாம் படித்து அப்படியே படிக்கிறச்சு தான் என் நண்பர் ராஜ்குமார்னு இருந்தான்.
ம்.
என் கூட அதே கல்யாணி ஸ்கூல் தான் படித்தான்.
ஓகே. ம், ம்.
ராஜ்குமார் பட்டுன்னு பேர்.
ம், ம், ம்.
அவங்க தந்தையார் பட்டையான்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓ!
அவருடைய முழு பேரை நான் சொல்ல மாட்டேன், குரு அவர்.
ஓ! Okay, okay.
அவர் தான் முதல் முதல்ல எனக்கு அவர் அந்த உட்காந்து பிரச்சனை பார்ப்பார்.
ம்.
அவர் அந்த மங்களூர் ஸ்டைல் அஸ்ட்ராலஜி,
ஓ! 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 ஓ!
நம்மளுடைய சாஸ்திரமும் மங்களூர் சாஸ்திரம்,
ம், ம், ம்.
அந்த மாதிரி பார்க்குறச்ச அவர் தான் வந்து இவன் தான் ஒரு இவனுக்கு ஏதாவது சொல்லுங்க தாமுக்குன்னு சொல்கிறச்ச உனக்கு ஒரு காலத்தில் நல்லா வரும், நீ நிறைய பேருக்கு சொல்லுவ.
ம். ம், ம், ம்.
எனக்கு என்னென்னா அவருக்கு முன்னாடி நிறைய பெரியவங்கெல்லாம் வந்து நின்றுனே இருப்பாங்க.
ஓ!
அப்போல்லாம் சேர்லாம் கிடையாது. அவர் உட்காந்துருப்பார் கீழே மனையில், நிறைய பேர் நின்றுட்டே இருப்பாங்க.
ம், ம், ம். ம், ம். நின்னுட்டு கேட்கணும். ம்.
எதிரில் பாயில் தான் உட்காருவாங்க.
ஓகே.
அதில் நிறைய பேர் விஐபிஸ் எல்லாம் வந்து அவர்கிட்ட நிற்கிறதெல்லாம் அந்த பணிவு இதெல்லாம் பார்க்குறச்சு அது ஒரு பெரிய கம்பீரமாக இருக்கும்.
ம், ம், ம்.
அந்த காலத்தில் வந்து அது குருமார்களுடைய ஆசிரியர்.
நிச்சயமா.
அவர் ஐயாவுடைய வழிகாட்டல் படி அப்புறமா நிறைய குருமார்கள், மடிப்பாக்க ரவி அண்ணன், அப்புறம் முருகேச அண்ணன், அதே போல் வெளியூரில் இருக்கிறவங்க, அது போல் நிறைய பேரை சொல்லிக்கினே போகலாம்.
ம். ம். ம்.
நிறைய குருமார்கள் பேர் சொல்கிறதுக்கு சொல்லிக்கினே இருந்தால் அதுவே சொல்லிட்டு இருக்கும்.
ம், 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 ம்.
பிள்ளையார் சொல்லிங்க தான்.
ஓகே.
அதுலேருந்து அப்படியே டெவலப் பண்ணிக்கணுது. அதில் என் ஸ்டைல் கொஞ்சம் மக்களோட கொலை கீழே போகணுன்றது, யதார்த்தமாக போகணுன்றதுல அப்படி கொண்டு வந்தது.
ம். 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 ம்.
அப்போ தான் வந்து அதை ரெகுலராக படிச்சுட்டு இருக்கிறச்ச ஒரு நண்பர் அறிமுகமாகிறாரு.
ம். சரி.
அவர் அறிமுக பிரபுசங்கர்னு பேர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த காலத்தில் எழுத்தாளர்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அவர் வந்து இவர் இந்த மாதிரி அஸ்ட்ராலஜிலாம் பார்ப்பார் நண்பர் சொல்ல, அவருக்கு பார்த்ததில் அவருக்கு பிடிச்சி போய் ஏன் நான் இங்கே எழுதலாமேன்னு சொல்லி அப்போ தான் மாலை மதின்னு ஒரு புத்தகத்துக்கு ஃபஸ்ட்டு எழுதுகிறேன்.
ம். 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 ஆமா. ம், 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 ம்.
எழுதி அதே குரூப்புக்கு இன்றைக்கி 30 வருஷமாக எழுதிட்டு இருக்கேன்.
சிறப்பு, சிறப்பு.
அப்படி ஆரம்பித்தோன்னே தான் பிரியா கல்யாணராமனுக்கும் எனக்கும் தொடர்பு கிடைச்சிது.
Okay, okay.
அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தான் புதுமையாக சில விஷயங்கள் பண்ணோம்.
ம்.
கோயில்களை தேட ஆரம்பித்தோம்.
ம், ம், ம்.
நானும் அவரும் நிறைய கோயில்களுக்கு சொல்லுவோம்.
ம்.
அவருடைய நடையில் அந்த கோயில்கள் எழுதுவார்.
ம்.
பரிகாரத்தினுடைய ஸ்டைலில் நான் எழுத ஆரம்பித்தேன்.
ம், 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 ம்.
அதெல்லாம் நிறைய கோயில்கள், திருக்கொள்ளிக்காடுன்றதெல்லாம் முதல் முதல்ல நாங்கள் தான் போய் தேடி கண்டுபிடிச்சது.
ம். ஓ! ஓகே.
அந்த திருக்கொள்ளிக்காடு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சனி பயிற்சி வருது, 5 லட்சம் பேர் வர்றாங்க.
ஆமா. ஆ.
ஸோ தெய்வம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஈஸ்வரன் என்னையும் பிரியா கல்யாணராமனும் ஒரு கருவியாக வைத்து தான் எங்களை வேலையாட்களாக வைத்து செய்ததாக தான் நான் நம்புகிறேன்.
ம். அது
ஸோ நானால தான், என்னால் தான் கிடையாது, தெய்வத்துக்கு தெரியும் யாரை கருவியாக வச்சுக்கணும்.
ஓகே. புரியுது. நிச்சயமா, நிச்சயமா.
அந்த தெய்வம் கருவியாக வச்சனால தான்
ம்.
நம்மளாம் ஒரு ஒரு இடத்துக்கு தெய்வத்துக்கு தெரியும், இன்னாரை இவனை கொண்டு செய்ய வைக்கணும், அதுதான் அந்த தெய்வத்தினுடைய பலன்.
ம், ம், ம். ம், ம், ம். Correct, correct.
அதனால அது மாதிரி கொண்டு வந்த விஷயங்கள் தான் இப்படி இப்படி ஜோதிடம் இன்னைக்கு இது இன்னைக்கு நீங்கள் உட்காந்து பேசுகிற அளவுக்கு இருக்குன்னா அப்படி ஆரம்பிச்சது.
ஓ! <laughs>
அதுக்கு முழுமையான ஆதரவு வந்து அதில் ரொம்ப கிரிட்டிசைஸ்.
ம்.
ஏன்னா எங்கள் தந்தையார் அமைப்பில் வந்து இதெல்லாம் கேலி கிண்டல்.
ஓ!
என் தாயார் ரொம்ப சப்போர்ட். அவங்க எச்சமாக இருந்தாலும் இல்லை இல்லை உனக்கு பிடிச்சதை பண்ணு.
Very good, very good. ம்.
ஏன்னா அந்த ஃபீல்டில் நீங்கள் பார்க்குறச்ச அந்த சமயத்தில் அஸ்ட்ராலஜி கற்றுக்கணுன்னா இப்போ மாதிரி இப்போல்லாம் வந்து திருவல்லிக்கேணியிலே சென்டர்ஸ் இருக்குது.
ம். ம். ம், ம், ம்.
இப்போ அஸ்ட்ராலஜிக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக கற்றுக் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
ம். ஓகே. ம்.
ஆன்லைன் இருக்குது, நிறைய டீச்சர்ஸ், விதவிதமான டீச்சர்ஸ், ஒவ்வொரு சிஸ்டம், அந்த சிஸ்டம் இந்த சிஸ்டம் அப்படி.
ம், ம். ம். ம்.
இப்போ அப்போல்லாம் நீங்கள் குருவை தேடணும்.
ம், ம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஸ்பெஷலிஸ்டாக இருப்பார். அதில் மருத்துவ அஸ்ட்ராலஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ!
அந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜிக்குன்னு சில குருக்கள் தான், அவர்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி அவர்களுக்கு நமக்கெல்லாம் அந்த டிஃப்ரென்ஸ் பண்ணி போகணும்.
ஓகே, ஓகே. ம், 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 ம்.
ரொம்ப தொலைவு, சைக்கிளில் போகணும், இல்லை பஸ்ஸில் போகணும், அங்கேயே தங்கணும்.
ம். ம்.
இது வந்து அந்த காலத்தில் யாராக இருந்தாலும் ஏற்றுக்க மாட்டாங்களே.
Correct, correct, correct. டக்குன்னு ஏத்துக்க மாட்டாங்க.
ஜோசியம் படிக்கிறதுக்கு இவ்வளோ தொலைவு சுற்றுறதெல்லாம் யாராக இருந்தாலும் அது படிப்பு எல்லாம் இது ஆகும் அப்படி ஆகும், அது மாதிரி வந்தது.
ம், ம், ம். ம், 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 ம். Correct, correct, correct. ம், ம், ம்.
அப்படி கற்றுக்கின்னு தான் மக்களுக்கும் நமக்கும் ராகவேந்தர் அனுகிரகம், பிள்ளையார்பட்டி அனுகிரகம், குலதெய்வம் அங்காளம்மன் அனுகிரகம், மேல்மலையனூர் தான் எங்கள் குலதெய்வம்.
ஓகே. ம். ம். ஓ! ஓ! Super, super. ம்.
ஸோ அதுக்கப்புறமா இது வரைக்கும் எழுதிட்டு இருக்கிறது.
Okay, okay, okay.
அன்னைக்கு ஆரம்பிச்சுது.
ம்.
இது இந்த வருஷம் 30 வருஷம்
சூப்பர். ம்.
அந்த தொடர்பு. இந்த வந்து 31வது வருஷம் இது
ம். அற்புதம், அற்புதம். Super, super.
அது ஆரம்பிச்சது. இப்போ ஓடின்னு இருக்கு.
ம். <laughs> Okay, super.
93ல ஆரம்பிச்சது.
ஓ! ஆயிடுச்சே. 30 ஆயிடுச்சு. 30 தாண்டிருச்சு.
31 வருஷம், அவ்வளோதான்.
ஆமா. Super, super. Sir, இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே எவ்வளவு தூரம் ப்ரெடிக்ட் பண்ணலாம்? எத்தனை பர்சன்ட் ப்ரெடிக்ட் பண்ணிடலாம்?
அதாவது ஜனனகால ஜாதகம் ஒருத்தரது கரெக்டாக நம்ம எடுத்தா ஆல்மோஸ்ட் நீங்கள் வந்து 75 to 95 வரைக்கும் கொண்டு போகலாம்.
ம். கொண்டு போயிடலாம். ம்.
ஈஸியாக கொண்டு போகலாம்.
ம், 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 ம்.
நல்ல மூடு இருக்கணும் ஜோசியருக்கு.
ஓ!
அதனால தான் ரொம்ப ஒரு ஜாலியாக இருக்கணும்.
ம்.
மூடு சரியில்லைன்னா சொல்லிடணும் கஸ்டமர்ஸ் கிட்ட, இந்த வேணாம் நான் மன்னிச்சுக்கோங்க, நான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு அடுத்த வாட்டி பார்க்குறேன்.
ம். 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 ம், ம், ம்.
ஆனால் மூடில் தான் வரும், அது Blank ஆகிடும்.
ம். ஓகே, ஓகே, okay. ம், ம்.
அது அப்புறமா இதை விட்டுட்டோமேன்னு சொல்கிறதுக்குள்ளே அந்த கிளைண்ட்டு போயிட்டு.
ஆமா.
ஸோ மூடு நல்லா இருந்தால் 75 to 95.
95 பண்ணிடலாம்.
ஆமாம், சிலரெல்லாம் இருந்தாங்க குருமார்கள் 100க்கு 100.
ம். ம்.
நான் அதை ஏற்றுக்கிறது இல்லை. நமக்கு வந்து 75 to 90 வந்தாவே போதும்னு நான் நினைப்பேன்.
ம், ம். ம். கரெக்ட், கரெக்ட். போதுமே, போதும்.
ஆமாம், நம்ம கடவுள் கிடையாது.
ம்,
சிலருக்கு சில சக்தி இருக்குதுனால அதுக்கு போட்டி போடணும்னு நம்ம நினைக்க முடியாது.
ம். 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 ம்.
இந்த அளவுக்கு போகலாம்.
ஓகே.
கோச்சாரத்தில் 30% பெரிய ஜோசி prediction.
Okay, okay, okay.
சந்திரனை வச்சு சொல்றது தான் கோச்சாரம்.
ஆமா. ம். ம்.
கோச்சாரத்தில் வந்து உங்களுக்கு 30, சிலர் அதிகபட்சமாக 40 போவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் 30 பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன்.
ம். ஓகே. நான் உங்களோட ரெகுலரா ஃபாலோ பண்றேன். ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு 60% வரைக்கும் வந்து அதெல்லாமே
அது கடவுளுடைய சித்தம், தாயாருடைய ஆசீர்வாதம். நமக்கு ஒண்ணுமே கிடையாது சார்.
நிச்சயமா, நிச்சயம். ம். ம்.
எல்லாமே தாய் கருக்குள்ள சுமக்கிறச்சவே வாங்கக்கூடிய ஆசீர்வாதம் தான் சொல்லுவேன்.
ம். ம். புரியுது சார், புரியுது.
ஏன்னா எங்கள் ஃபீல்டில் எங்கள் சைட்லன்னு பார்த்தீங்கன்னா என் ஃபேமிலியில் யாருக்குமே இது கிடையாது.
ம். ம். ம்.
எங்கள் தந்தையார் வழி சைடில் யாருமே, நான் தான் பண்ணுறது இது.
ம். புரியுது.
ஸோ ஏதோ ஒரு வரம் இல்லாமல் அது வராதுன்றதில் நான் நம்புவேன்.
சூப்பர்.
ஸோ எனக்கும் இதுக்குமே வந்து எல்லாம் தாய் கொடுத்த ஆசீர்வாதமாக தான் நான் இன்னைக்கு வரைக்கும் நம்புறேன்.
ம். சார், இப்போ இந்த 31 வருடத்துல சில ஜாதகத்தை பார்த்துட்டு எப்பட்றா இதை சொல்றது அப்படின்னு நீங்க திகைச்சு நின்ன தருணங்கள் உண்டா?
அது நிறைய வரும். இவ்வளோ வருஷம் பார்த்துருக்கோம்,
ம்.
நிறைய வரும்.
ம். அப்ப அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல எப்படி சொல்லுவீங்க?
நிறைய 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 மன வருத்தமான ஜாதகம்லாம் வரும்.
ம்.
எல்லா ஜாதகமும் உங்களுக்கு வந்து ஜோசியனுக்கு தான் நிறைய இக்கட்டான சூழ்நிலை.
ம்.
அதாவது துர்மரண சாஸ்திரம் இருக்கும்,
ஓ!
நிறைய பாப்பரா ஒரு அமைப்பு இருக்கும், எல்லாத்தையும் இழந்து போகிற அமைப்பு இருக்கும்.
ஓ! ம்.
சில திசையில வந்து ஒண்ணுமே இல்லாத ஆகும்.
ம்.
சில ஜாதகம் ஒண்ணுமே இல்லாம பெரும் கோடீஸ்வரன் ஆவாங்க.
ம். ம்.
சிலர் மந்திரி ஸ்தானம் வரும், பிரதான ஸ்தானம் வரும்.
ம்.
அதுபோல் நீங்க பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நிறைய இருக்கும்.
ம். ம்.
ஜோதிடனுக்கு வந்து நிறைய பேரை பார்க்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஒரு நாளும் மனசுல ஒரு வருத்தம் இருக்கும், ஒரு ஒரு நாளும் மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ம். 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 சந்தோஷம் இருக்கும்.
ஆமா, எல்லாரும் நம்ம கிட்ட வர்றவங்க நல்லா இருக்கணும் தான் நம்ம நினைப்போம்.
ஓகே, ஓகே. நிச்சயமா. ம்.
ஆனா அவன் வாங்கின்னு வந்திருக்கிற வரம் தான் நம்ம பேச முடியும்.
கரெக்டா.
அதை மாத்துறதுக்கு நம்ம சொல்லலாம்.
ம்.
நான் வந்து தெய்வ கோயில் மட்டும்தான் கொடுக்கறதோட என் வேலை முடிஞ்சிடும்.
ம். ம். ம்.
நான் அதை செய் இதை செய்யலாம் சொல்ல மாட்டேன். இந்த கோயில் போ, இந்த மந்திரங்களை சொல்லு, இதுதான் உன்னை காப்பாற்றும்னு இந்த லைஃப் லாங்காக அவனுக்கு எந்த கிரகம் ஃபேவரில் இருக்கோ அதுக்கேற்ற தெய்வத்தை கொடுத்துருவேன்.
ம். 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 ம்.
அதுக்கேற்ற மந்திர வழிபாடு, மந்திரத்தை கூட அவன் கேட்டால் போதும் தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
அவர் கேட்டால் போதும்.
ம். ம். ம்.
அது ஏன்னா மந்திரங்களை தப்பாக சொல்லிட்டு எதுக்கு மாட்டிக்கணுன்றதுக்கு நான் சொல்லுவேன்.
அதுவும் ஒரு பிரச்சனை. Okay, okay, okay. இப்போ நீங்க பார்க்குற ஜாதகங்கள் பார்க்குறீங்க, ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்குறீங்க. அப்போ வந்து அதுல உங்களுக்கு கிடைத்த பெரிய பாராட்டு அல்லது பெரிய விமர்சனம் எதுன்னு சொல்லுங்க.
இல்லை பாராட்டு வந்துங்க, பாராட்டு விமர்சனம்லாம் வந்து சில டைம்ல நம்ம ஜோசியம் சொல்றச்சு சிலது நெகட்டிவாக நம்ம சொல்றச்சு அவங்களுக்கு வருத்தமாக இருக்கும்.
ம்.
ஆனால் அது நடக்கிறச்ச அவங்க பேசி அழுவுறச்செல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்.
புரியுது.
எனக்கு வந்து எப்பவுமே வந்து இது வரைக்கும் என்கிட்ட வந்து 30 வருஷமாக நான் ஜோசியம் பார்க்குறேன்னா அந்த 30 வருஷ கிளைண்ட்டு எனக்கு தொடர்ச்சியாக இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க.
ஓகே. ம், ம், ம்.
அதுதான் என்னுடைய சக்ஸஸை நான் பார்க்குறேன்.
புரியுது.
ஏதோ என்கிட்ட இருக்கிற கிளைண்ட் எடுத்துட்டிங்கன்னா என்கிட்ட இருக்கிற கான்டாக்ட்ஸ் இருக்குது.
ம். ம், ம், ம்.
நான் வந்து எப்படின்னா இந்த ஃபோனில் வந்து எல்லாத்தையும் வச்சுக்கிறது, நானே தான் ஃபோன் அட்டன் பண்ணுவேன்.
ம், ம், ம். ஓகே.
இந்த கான்டாக்ட்ஸ் மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, சத்தமாக படிங்க.
ஏப்பா 15,892.
இந்த 15,892 பேரில் அதிகபட்சமாக ஒரு 90 பேர் வேணுமா எனக்கு தெரியாமல் இருக்கும்,
ஆ. போயிருப்பாங்க. ம், ம், ம். விட்டுட்டு போயிருப்பாங்க. ம், ம்.
ஆனால் அந்த 15,800 பேரும் எனக்கு அவங்களுக்கு தொடர்பு உண்டு.
புரியுது. ம்.
எப்படியா இருந்தாலும் இவங்களில் எனக்கு 2000 பேர் வந்து ரொட்டீனாக வரக்கூடியவங்க.
ம். ஓகே. புரியுது.
இந்த இது வந்து இந்த பாண்டிங் வந்து அப்படியே வந்தது எப்படின்னா, நம்ம ப்ரெடிக்ஷன் அவங்களுக்கு செட் ஆகி நம்ம கொடுக்குற தெய்வ வழிபாடு செட் ஆனதுனால தான் தலைமுறையாக வர்றது.
ம். ம், ம். ம். புரியுது. புரியுது.
சும்மா கான்டாக்ட்ஸ் எழுதி வச்சுக்க முடியாது, ஒரே கான்டாக்ட் நம்ம போட்டு வச்சுக்க முடியாது.
ம், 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 ம். ஆமா, ஆமா.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த ஃபோனே அந்த கான்டாக்ட் ஏற்கனவே இருந்ததுன்னா இது இருக்குதுன்னு சொல்லிட்டு அட்டாச் பண்ணிக்கலாம், டூப்ளிகேட்டுன்னு காட்டும்.
ம். ஆமா. டூப்ளிகேட்ன்னு காட்டும் அது. காட்டும்.
ஸோ இது வந்து இது ஒரு பாண்டிங்கில் வரும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அப்பாயின்மெண்ட்ஸ் என்கிட்ட கிடைக்கலன்றது அதெல்லாம் சொல்லுவாங்க, என்னால் முடியாது. இதுதான் ப்ராக்டிக்.
ம், ம். ம், ம், ம்.
ஏன்னா ஒரு ஜோசியனாக இருக்கிறோம், அதிகபட்சம்
ம்.
5 பார்க்கறது ரொம்ப கஷ்டம், 7 பார்க்கலாம், அதிகபட்சம் பண்ணால் 10 பார்க்கலாம், அதுக்கு மேலே எல்லாம் மூடு இருக்காது.
ம், ம். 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 புரியுது.
அவனுக்கும் டிப்ரெஷன் வரும், சலிப்பு வரும்.
ஆமா, ஆமா.
நம்ம அப்படி கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா கூட 30 நாளும் பார்க்க முடியாது.
ம். நிச்சயமா. ம்.
20 நாள் பார்த்தா 200 பேர் பார்க்கலாம்.
ம்.
ஒரு வருஷத்துக்கு 2400 பேர் அதிகமாக பார்க்கலாம். சில பார்க்கலாம், சிலர் அது ஒவ்வொருத்தரோட விஷயம், இவ்வளோதான்.
ம், ம். ம். ம்.
ஆனால் நமக்கு வாண்ட், நம்மளுடைய தேடுதல் வந்து நம்மளை பற்றி தேடுறவங்களுக்கு வந்து நிறைய பேர்.
ம், ம், ம்.
ஸோ அதுக்கு தான் இந்த நம்ம டிவிங்களில் எல்லா சேனல்லையும் நம்ம சொல்கிறோம். நான் யூடியூப் இது வரைக்கும் வச்சுக்கினதில்லை, நாளைக்கு வச்சுப்பேன்னு எனக்கு தெரியாது.
ம், ம். தெரியாது. ஓகே.
அதனால தான் எந்த சேனலு, இவங்க இப்படி சேனல், அந்த சேனல், புது சேனல், பழைய சேனல், எனக்கு நேரம் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுவேன்.
ம். புரியுது.
அது வந்து எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நம்மக்கிட்ட வர முடியாதவங்களுக்காவது இதை நம்ம சொல்கிறது, அந்த கோயில் சொல்கிறது அவங்களுக்கு யூஸ் ஆகட்டுமேன்றதுக்கு.
ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம சந்தோஷமாக சொல்கிறதுக்கு ஒரு ஆத்ம பலம் உண்டு.
ம், ம். கண்டிப்பா.
அது நம்ம கூட நம்ம பிரார்த்தனை பண்ணக்கூடிய தெய்வ பலம், அது நம்மளை காப்பாற்றும்.
ஓகே. சூப்பர்.
அவங்கள கேட்குறவங்களுக்கு நல்லது.
சனி பகவான் அப்படின்னா ஜனங்க எல்லாருக்குமே அது ஒரு ஃபியர் இருக்கு. ம்.
சனி பேர் மந்தன்.
ம், ம், ம்.
நம்மளை மந்தமாக்குறது தான் அவருடைய வேலை.
வேலை.
அந்த மந்தத்திலேருந்து வெளியில வரணும்.
ஒவ்வொரு ராசியும் எந்த கோவிலுக்கு போகணும், அவங்களுக்கு இந்த 2025 எப்படிப்பட்ட பலன்கள் வச்சிருக்கோம்?